ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்ற இலங்கை உலகின் மிக சிறிய தீவு நாடுகளுள் ஒன்று. அழகிய கடற்கரைகள், மலைகள் மற்றும் காடுகளை கொண்டுள்ள இலங்கை இந்திய பெருங்கடலின் முத்து என்று அழைக்கப்படுகின்றது. ரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழற இந்த நாட்டுல புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அதிகமா இருக்காங்க. இந்நாட்டின் ஆட்சி மொழி சின்ஹலா மற்றும் தமிழ். இந்நாட்டின் வணிக தலைநகரமாக கொழும்பும், நிர்வாக தலைநகரமாக ஸ்ரீ ஜெயவர்தனேபுரா கோட்டை என்கின்ற நகரம் என மொத்தம் இரண்டு தலைநகரங்களை கொண்டது இலங்கை. இலங்கையின் பிரபலமான விளையாட்டு கிரிக்கெட்டாக இருந்தாலும் இந்நாட்டின் தேசிய விளையாட்டு வாலிபால். இந்நாட்டின் கண்டி முதல் எல்லா என்கின்ற இடம் வரை செல்லக்கூடிய ரயில் பயணம் உலகின் மிகவும் அழகான ரயில் பயணங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இன்றும் பாரம்பரிய சிகிச்சையை நம்பிக்கையுடன் பின்பற்றும் நாடுகளில் இலங்கையும் ஒன்று. உலகின் மிகவும் பழமையான தேசிய கொடி இலங்கை நாட்டின் தேசிய கொடிதான். உலகின் முதல் பெண் பிரதமரை கொண்ட நாடு இலங்கை. தேங்காயை மூலப்பொருளாக வைத்து காரமாக சமைக்கப்படும் உணவுகளுக்கு பெயர் பெற்ற நாடு இலங்கை. உலகின் மிக சிறந்த லவங்கப்பட்டை மற்றும் சிலோன் டீ பிராண்டுக்கு புகழ்பெற்ற நாடு இலங்கை. தேயிலை உற்பத்தியில் உலகிலேயே நான்காவது இடத்திலும் தேயிலை ஏற்றுமதியில் உலகிலேயே மூன்றாவது இடத்திலும் இருக்கும் நாடு இலங்கை. இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மனிதனால் நடப்பட்ட ஸ்ரீ மகாபோதி என்கின்ற மரம் அமைந்திருக்கும் நாடும் இலங்கைதான். புத்தரின் பல் இருப்பதாக நம்பப்படும் ஸ்ரீ டலடா மலிகவா என்கின்ற புத்த கோவில் அமைந்திருக்கும் நாடும் இலங்கைதான்.